Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தோண்ட தோண்ட புதையல் என்பது போல் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் மைய பகுதியிலேயே காட்டன் சூதாட்டம், போதை வஸ்துக்கள், செல்போன் மற்றும் லாட்டரிகள் பறிமுதல் செய்யப்பட்டு நான்கு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஏராளமான கோவில்கள் உள்ளதாலும் பட்டு சேலைகள் கடைகள் உள்ளதாலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவதுண்டு. வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கும் உள்ளூர் தொழிலாளர்களுக்கும் ஹான்ஸ், கூலிப், விமல், விவன், வாசப் போன்ற போதை வஸ்துக்களை விற்பனை செய்து அதிக லாபம் பார்த்தனர். அது மட்டுமில்லாமல் வெளிமாநில லாட்டரி சீட்டுகள் மற்றும் காட்டன் சூதாட்டம் போன்றவற்றின் மூலமாகவும் லாபம் அடைந்து வந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த தங்கராஜ், ஆலடி பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த பிரகாஷ், கருகரில் அமர்ந்தவள் கோவில் தெரு மற்றும் புவியரசன் மற்றும் சுரேஷ் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் நானூற்று ஐம்பது போதை வஸ்துக்களையும் வெளி மாநில லாட்டரி சீட்டுகள் மற்றும் காட்டன் சூதாட்டம் ஆகியவற்றை கைப்பற்றி சிறையில் அடைத்தனர். நேற்று பெப்சி டீலர் என்ற போர்வையில் போதை வஸ்துக்களை விற்பனை செய்து வந்த குமார் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இதே பகுதியில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் குறிப்பிடத்தக்கது.